virudhunagar மாவட்டம் ராஜபாளையம் தனியார் திருமண மண்டபத்தில் வரும் மார்ச் எட்டு மகளிர் தினம் முன்னிட்டு மகளிர் குழுக்கள் ரமாஸ் என்ற தலைப்பில் கண்காட்சி. virudhunagar மாவட்டம் ராஜபாளையம் தனியார் திருமண மண்டபத்தில் வரும் மார்ச் எட்டு மகளிர் தினம் முன்னிட்டு மகளிர் குழுக்கள் ரமாஸ் என்ற தலைப்பில் கண்காட்சி நடைபெற்றது. இந்த கண்காட்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மகளிர்கள் தாங்கள் தயாரித்த கைவினைப் பொருட்கள், உணவு திருவிழா மற்றும் பல்வேறு வீட்டு அலங்கார பொருட்கள் கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தது. இந்த கண்காட்சியின் மூலம் கைவினைப் பொருட்களால் மூத்தோர்களின் தொழில்நுட்பம், கலாச்சார பண்பாடு வளரினம் பெண்கள் கற்றுக்கொள்ளுமாறு அமைந்துள்ளது என தெரிவித்தனர். இதனை ஏராளமான பொதுமக்கள் பார்வையிட்டு வருகின்றனர்.
ஸ்ரீ சக்கரா மகளிர் குழு. ஸ்டால் நம்பர் ஃபோர் ஸ்ரீ சக்கரா மகளிர் குழு. தொழில் பனைவிளக்கு அல்வா, கம்பு கொழுக்கட்டை, பணியாரம் மற்றும் கேப்ப
சரி. அப்படியா?
கொள்கிறேன். தங்கள் வியாபாரம் மிக நன்றாக விற்பனையாக வேண்டும் என்று நான் இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். Stall number one Sindhura.